காமெடியாக பேசுகிற என்னையே கண்ணீர் விட வச்சிருவாங்க. இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது வீடியோவே போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு தோணுது.
போல.
அப்பா இறந்து போயிட்டாங்க, அம்மா ஒரு ஆள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு எங்களை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. உங்க வீடியோஸ் எல்லாம் நாங்கள் யூடியூப்ல பார்ப்போம், எங்களுக்கும் brownies சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. உண்டியல்ல காசு சேர்த்து வச்சிருந்து நாங்கள் brownies வாங்கிக்கிறோம், எங்களுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. என் குழந்தையோட பிறந்த நாளை வந்து நான் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா காசு வந்து கம்மியா இருக்கு, சம்பளம் வரட்டும் அப்புறமா நான் வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த
அவங்களுக்காகவே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்காகனு சூப்பரான ரெண்டு ஆஃபரோட நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நம்பர் ஒன், இந்த வீடியோவில் தெரிகிற எல்லா பொருளுமே நம்ம பேக்கரியில் நான் வந்து செய்கிற பொருள் தாங்க. இது வந்து தீபாவளி வரைக்குமே வந்து இந்த பொருளை நீங்கள் எது வாங்குனீங்க அப்படின்னாலும் கொரியர் சார்ஜஸ் வந்து கிடையாது. எவ்வளோ வாங்கினாலும் கொரியர் சார்ஜஸ் வந்து கிடையாது. ரெண்டாவது, brownies ஒரு கிலோ இல்லைன்னா ஒரு கிலோவுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் சரி நூறு ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு கிலோவுக்கும் தள்ளுபடி நான் வந்து பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிஃப்ட்ஸும் வந்து நிறையவே இருக்குது. brownie மட்டும்தான் வந்து ஒரு கிலோ வாங்கினா நூறு ரூபாய் தள்ளுபடி பண்ணுவீங்களா அப்படின்னா கிடையாதுங்க. நீங்கள் brownie கால் கிலோ, சாக்லேட் கால் கிலோ, குக்கீஸ் கால் கிலோ இந்த மாதிரி நீங்கள் கலந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ஒரு கிலோவுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நூறு ரூபாய் தள்ளுபடி, கொரியர் சார்ஜஸும் வந்து கிடையாது. இப்போவே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்